எல்லோருக்கும் வணக்கம். நான் சொல்ல போகிற மெசேஜ் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, பப்பாளி பழத்தோட மருத்துவ பயன்கள். ரொம்ப சீப்பாக கிடைக்கும் பப்பாளி பழம், அதனாலேயே நிறைய பேர் வாங்க மாட்றாங்க. ஆனால் அதில் எவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சருமத்தில் சுருக்கம் விழாமல் பாதுகாக்க நன்கு பழுத்த பப்பாளி பழத்தை கூழாக பிசைஞ்சு தேன் கலந்து முகத்தில் பூசி சிறிது நேரம் கழித்து மசாஜ் செஞ்சு அப்புறம் லைட் வார்ம் வாட்டரில் கழுவினா சுருக்கம் மாறிடுமாமா, முகம் அழகு பெறுமாமா. ஒரே நாளில் இது நடக்காது, கண்டினியூஸாக பண்ணணும். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கண் நோய்கள் தீருமாமா. தினம் உணவில் பப்பாளி பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா கண் சம்பந்தமான நோய் வராமல் தடுக்கலாம். கண் பார்வையை அதிகரிக்க, பார்வை சம்பந்தமான கோளாறுகளை சரி செய்ய மற்றும் வயோதிகத்தில் ஏற்படக்கூடிய கண் புரை நோயை கூட அகற்ற வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பப்பாளி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி கூட பப்பாளி பழத்துல இருக்குதாமா. அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா பல்வலி மற்றும் சொத்தை வராமல் தடுக்க தடுக்கக்கூடிய சக்தி இந்த பப்பாளி பழத்திற்கு இருக்குதாமா. பப்பாளியில் உள்ள நார்ச்சத்து கொழு கொழுப்பை வந்து உடல்ல இரத்த குழாய்களில சேர்வதை தடுக்குது. மேலும் இருதயத்துல வலிமையை கொடுத்து இதயம் பாதிப்பில்லாம இயங்க உதவுது. இதனால் இதய வலி மற்றும் இதயம் சம்பந்தமான நோய் வரவே வராதாமா இந்த பப்பாளியை நம்ம எடுத்துட்டே வந்தோம்னாக்கா. அதற்கடுத்ததா சிறுநீரகத்தை வந்து எப்படி பாதுகாக்கிறங்க பத்தி பார்க்கலாம். பப்பாளி பழம் சாப்பிட்டா சிறுநீர் கோளாறு ஏற்படாது. மேலும் சிறுநீர் பையில் கல் உருவாகாமலும் தடுக்குமாமா. உருவாகி இருக்கிற கல்லை கூடிய க கல்லை கரைக்கக்கூடிய சத்தும் இந்த பப்பாளி பழத்துக்கு இருக்குதாமா. ஓகேங்களா? அதற்கடுத்ததை பார்த்தோம்னாக்கா பொதுவாக நமது உடல்ல உள்ள கழிவுகள் வெளியேறினாதான் பல நோய்களை தடுக்கலாம். உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் உருவாகி இளமை பொலிவோடு இருக்கலாம். தினசரி பப்பாளியை சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா நம் சாப்பிடும் உணவு ஜீரணமாகறதோட உண்ட உணவுல உள்ள கழிவையும் முறையாக வெளியேற்றுமாமா. அதாவது மலச்சிக்கல் பிரச்சனைக்கு பப்பாளி ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். வயிறு மற்றும் ஜீரண உறுப்புகளில் படிந்துள்ள கழிவுகளை அகற்றி பப்பாளி பழத்தை வெறும் வயிற்றுல தொடர்ந்து மூணு அல்லது நான்கு நாட்களுக்கு சாப்பிட்டு வந்தோன்னு வச்சுங்களேன், அனைத்து கழிவுகளும் வெளியில அகற்றப்படுமாமா. வயிற்றுக்கடுப்பு, வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை, சாப்பிட்ட உடனே ஏற்படும் நெஞ்செரிச்சல், அல்சர் நோய்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய அருமருந்து இந்த பப்பாளி. பப்பாளியில் உள்ள வைட்டமின் ஏ, சி மற்றும் இ சத்துக்கள் உடலில் உள்ள நச்சுத்தன்மைகளை வெளியேற்ற உதவுதாமா.
பட்டினி சிகிச்சை என்று இயற்கை மருத்துவ சிகிச்சை இருப்பவர்கள் ஒரு வாரம் எந்த திட உணவும் சாப்பிடாம இருப்பது, பப்பாளி சாறு மற்றும் வெள்ளரி சாறு மற்றும் பருகி வந்தாங்கன்னு வச்சுங்களேன், உடல்ல உள்ள அனைத்து கழிவுகளும் வெளியேறிடுமாமா. பழுக்காத பச்சை பப்பாளி துண்டுகள் அல்லது சாறு அருந்தினா குடலில் உள்ள வட்டப்புழுக்கள் வெளியேறுமாமா. ஓகேங்களா? அதற்கடுத்ததை பார்த்தோம்னாக்கா கல்லீரல் ஆஹ் மண்ணீரலுக்கு கூட இது ச மண்ணீரல் நோய்க்கும் பப்பாளியோட பங்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பப்பாளி பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம், கணைய வீக்கம் மற்றும் கோளாறுகளுக்கு கோளாறுகளும் தீருமாமா. இது சம்பந்தமான சிகிச்சை எடுப்பவங்க வந்து பப்பாளியை தாராளமா சாப்பிடலாமாமா. கணையம் என்பது நம்ம உடம்புல உள்ள இரத்த சர்க்கரையின் அளவை வந்து சீரா வச்சுக்கொள்ள உதவுது. இன்சுலின் என்னும் ஹார்மோனையும் சுரக்குது. அதனால நீரிழிவு நோயாளிகள் பப்பாளி பழம் மற்றும் பப்பாளி காயை தாராளமா சாப்பிடலாம். பித்தத்தை போக்கும் தன்மையும் பப்பாளிக்கு இருக்குது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கு பப்பாளி எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். பப்பாளி பழத்தை தேனில கலந்து சாப்பிட்டாக்கா நரம்புகள் பலப்படுமாமா, நரம்பு தளர்ச்சி குறையும். மேலும் நரம்பு வ நரம்பு வலி நரம்பு வலிகள்லாம் குணமாகுதாமா. சீரற்ற மாதவிலக்கு பிர மாதவிலக்கு பிரச்சனை உள்ள பெண்களுக்கு பப்பாளி பழம் மற்றும் ஆஹ் அதோட பப்பாளி காய் ரொம்ப அருமருந்தா இருக்குது. இரத்த விருத்தியை ஏற்படுத்துதாம். பிரசவித்த பெண்கள் பால் சுரப்பு குறைவா இருந்துச்சுன்னா பப்பாளி காயை உணவுல சேர்த்தீங்கனாக்கா ஆஹ் சேர்த்துக்கிட்டே வரணுமாமா. இது வந்து தேவையற்ற சதைகள் வந்து குறையிறத தடுக்குதாமா. கர்ப்பிணி பெண்கள் ஐந்து மாதத்தை கடந்த பின்னாடி சிறிய துண்டு பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வந்தால் மந்தத்தன்மை குணமடையும். நல்லா கேட்டுங்க, அஞ்சு மாசம் தாண்டின பிறகு. தலையில் ஏற்படும் பொடுகு தொல்லைக்கு பப்பாளி பழத்தை தயிர்ல கலந்து தயிர்ல கலந்து தலையில தேய்ச்சி, அதாவது அரைச்சிட்டு தயிர்ல கலந்து தலையில தேய்ச்சி சிறிது நேரம் ஊற வச்சு குளிச்சோம்னாக்கா ஆஹ் பொடுகு, அதான் பப்பாளி கலந்த சா குளிக்கணுமாமா. அப்படின்னாக்கா தலையில உள்ள பொடுகு போகுதாமா. பப்பாளி கலந்த ஷாம்புகளையும் பயன்படுத்தலாம். பப்பாளி இலைய நன்றாக அரைச்சு தேங்காய் எண்ணெயில சேர்த்து தைல தைலப்பதம் வரும் வரை காய்ச்சிக்கணுமா. வடிகட்டி அந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தா பொடுகு தொல்லை நீங்குமாமா. பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வந்தோம்னாக்கா உடல் வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி துரிதமாகும், பல்லு உறுதியாகும், மூளையை சுறுசுறுப்படைய வைக்கும், நினைவாற்றலை பெருக்கும். மறக்க இதுல நான் ஒரு குறிப்பு சொல்றேன். கர்ப்பிணி பெண்கள் வந்து முதல் அஞ்சு மாசத்துக்கு பப்பாளி பழத்தை தொடவே கூடாது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.